அரியக்குடி சேர்ந்த தமிழ்மணி. கார் மிக பத்திர
நீ பைய போ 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 போ
சந்திரன் போட்டேன். ஒரு கார் மிக போடுவா. முதலாவதாக வந்துட்டு இருக்கிற மாதிரி அரியக்குடி சேர்ந்த ஜெயபெருமாள் சேர்வை. இரண்டாவதாக வந்துட்டு இருக்கிற மாதிரி அரியக்குடி சேர்ந்த தமிழ்மணி. மூன்றாவதாக வந்துட்டு இருக்கிற மாதிரி நகரம்பட்டி வைத்தியா. நான்காவதாக வந்துட்டு இருக்கிற மாதிரி பாப்பாம்பட்டி விஸ்வநாதன். ஐந்தாவதாக சித்தாச்சிரியல் சுப்ப பொன்னுசாமி. மொத்தம் 17 வண்டிகள். முதலாவதாக வந்துட்டு இருக்கிற மாதிரி அரியக்குடி சேர்ந்த ஜெயம்பெருமாள் சேர்வை. இரண்டாவதாக வந்துட்டு இருக்கிற மாதிரி அரியக்குடி சேர்ந்த தமிழ்மணி. மூன்றாவதாக நகரம்பட்டி முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் வைத்தியா. நான்காவதாக வந்துட்டு இருக்கிற மாதிரி பாப்பாம்பட்டி KR Viswanathan. மொத்தம் 11 வண்டிகளிலே 6 வண்டிகள் கடுமையான போராட்டம். ஆறாவதாக கல்லூரணி கருப்பையா பாலாஜி, ஏழாவதாக கருப்பாயூர் செல்லமுத்து சேர்வை. இரண்டாவதாக வந்துட்டு இருக்கிற மாதிரி அரியக்குடி சேர்ந்த தமிழ்மணி ஓட்டி வருகின்ற சாரதி தமிழரசன். மூன்றாவதாக நகரம்பட்டி வைத்தியா ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன். நான்காவதாக வந்துட்டு இருக்கிற மாதிரி பாப்பாம்பட்டி விஸ்வநாதன் ஓட்டி வருகின்ற சாரதி ஆட்டோரை சேர்ந்த அலை சுந்தரம். ஐந்தாவதாக சித்தார்த்த சுப பொன்னுசாமி ஓட்டி வருகிற சாரதி பாரதி. ஆறாவதாக கல்லூரணி கருப்பையா பாலாஜி ஓட்டி வருகின்ற சாரதி மகாலிங்கம். ஏழாவதாக வந்து
போ போ
பைக் போடு, பைக் போடுப்பா,
போ போ.
இல்ல பைக் போங்க. முதலாவதாக வந்துட்டு இருக்கிற மாதிரி அரியக்குடியை சேர்ந்த ஜெயம்பெருமாள் சேர்வை. பைக்கு போங்க, பைக்கு போங்க. சந்திரா, உன் பேட்டரி வீக்காக போகுதுப்பா. பேட்டரி வீக்காக போகுது. ஏன் இப்படி ஆறு அடிக்க போற மாதிரி இருந்தா ஓடவா? வேற ஓட்ட சரி. அரியக்குடியை சேர்ந்த ஜெயம் பெருமாள் சேர்வை. இரண்டாவது ஐந்தாவதாக சித்தார்த்த பொன்னுசாமி. 6 வண்டிகள் தனியா. வண்டிக்கும் பெட்ரோல் போடணும், மனுஷனுக்கும் பெட்ரோல் போடணும். எப்படி போடுறியா தெரியல. முதலாவதாக அரியக்குடி சேர்ந்த ஜெயம்பெருமாள் சேர்வை. இரண்டு செல்லமுத்து சேர்வை. மூன்றாவதாக நகரப்பட்டி வைத்தியா ஓட்டி வருகின்ற சாதி கணேசன். நான்காவதாக பாப்பாப்பட்டி விஸ்வநாதன் ஓட்டி வருகின்ற சாதி ஆட்டி கரும்பாவூர்.
பாலம் சாரதிகளே குறுகிய பாலம். முதலாவதாக அரியக்குடி ஜெயம்பெருமாள் சேர்வை, இரண்டாவதாக நகரம்பட்டி வைத்தியா, நான்காவதாக பாப்பாங்கோட்டை விஸ்வநாதன், ஐந்தாவதாக சித்தாட்டிவேல் பொன்னுச்சாமி, ஆறாவதாக கல்லூரணி கருப்பையா பாலாஜி, ஏழாவதாக. மொத்தம் 11 வண்டிகளிலே 7 வண்டிகள் தனியாக. ஐந்தாவதாக சித்தாட்டிவேல் பொன்னுச்சாமி, ஆறாவதாக கல்லூரணி கருப்பையா பாலாஜி, ஏழாவதாக வந்து நம்மாடு கருப்பாவூர் செல்லமுத்து சேர்வாய். 11 வண்டிகளிலே 7 வண்டிகள் தனியாக. சித்தாட்டிவேல் சுப்ப பொன்னுச்சாமி 11 வண்டிகளிலே 7 வண்டிகள் தனியாக. ஆமா, அங்கே அந்த பிளாட்ல முன்னாடி இருக்கு. பாப்பாங்கோட்டை விஸ்வநாதன், ஐந்தாவதாக கரும்பாவூர் செல்லமுத்து சேர்வை, ஆறாவதாக கல்லூரணி கருப்பையா பாலாஜி, ஏழாவதாக சித்தாட்டிவேல் சுப்ப பொன்னுச்சாமி. எல்லாம் ஒண்ணு சேர போகுது. பைக் போட்டு பைக் போட்டு மைக்கு போட்டு பைக்கு போட்டு. நீ விழுந்தாலும் பரவாயில்ல, பின்னாடி சின்ன பையில வச்சிருக்க பாத்துக்க. கை காட்டி தாமதம். மொத்தம் 11 வண்டிகளிலே 7 வண்டிகள் தனியாக. எழுத்தாப்புல பைபாஸ்ல வர்ற கார்லாம் நிப்பாடுங்க. கார்ல சென்டர்ல போய் சுமாரா இருக்கு, சென்டர்ல போய் சுமாரா இருக்கு. நாவதா நாவதா நாவதா. முதலாவதாக அரியக்குடி ஜெயம்பெருமாள் சேர்வை, இரண்டாவதாக அரியக்குடி தமிழ்மணி. தம்பி இந்த பைக்லாம் அவர்கிட்ட நிப்பாட்டாட்டே யாராவது போடு போடு வேட்டடை போக கரம்பட்டி. நான்காவதாக பாப்பாங்கோட்டை, ஐந்தாவதாக கடுமையான போராட்டம். பைக் போங்க, பைக் போங்க, பைக் போங்க, பைக் போயா. கார் மெதுவா, கார் மெதுவா, கார் மெதுவா. வீடியோ.
மாடுறா
முதலாவதாக வந்து போச்சா மாடு சக்கரை மாட்டிக்கிட்டு ஒண்ணு கொண்டு. கார் மெதுவா, கார் மெதுவா. முதலாவதாக அரியக்குடி ஜெயம்பெருமாள் சேர்வை, நகரம்பட்டி வைத்தியாவா. முதலாவதாக அரியக்குடி ஜெயம்பெருமாள் சேர்வை, இரண்டாவதாக வந்து அரியக்குடி தமிழ்மணி, மூன்றாவதாக நகரம்பட்டி வைத்தியா, நான்காவதாக வந்து மாடு பாப்பாங்கோட்டை விஸ்வநாதன், ஐந்தாவதாக கல்லூரணி கருப்பையா பாலாஜி.
அவர் வந்துருவாரு. நீங்களே பெரிய பாலம் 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 பாலம். முதலாவதாக வந்துட்டு இருக்கிற அரியக்குடி ஜெயம் பெருமாள் சேர்வை, இரண்டாவதாக அரியக்குடி தமிழ் மணி, மூன்றாவதாக வந்துட்டு இருக்கிற மாதிரி நகரம். திருப்புங்க திருப்புங்க, போங்க போங்க. என்ன வரங்கட்டி நிப்பாடுங்க. அண்ணா நிக்கிறமே, கார் நிக்கிறமே, கார் நிக்கிட்டு, கார் நிக்கிட்டு, கார் லெப்ட் வேற நிப்பாடுங்க, நிப்பாடுங்க.
நம்ம கொடி
சரியா கேளுங்க. என்ன இதுல கார் சரி போங்கப்பா, எப்படியோ போய் திருப்புங்கப்பா, போங்கப்பா, போய் அங்கே சுத்துங்க.
ஆ ஆமாம்
வேமா போங்கப்பா, வேமா போங்க. இதுக்கு விருப்ப முடியாத கார.
ஆமாம்.
போ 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 போய் சுத்தப்பா.
போ போ
இவனை வர சுத்தலாம், நல்லா அகலா இருக்கு. கீழே இறங்கு, கீழே இறங்கு. தள்ளு தள்ளு, ஓடு தள்ளு. அண்ணா சுத்துனே சுத்துனே சுத்துனே, காரு சுத்துனே, காரு சுத்துனே சுத்துனே, பிறகு சுத்துனே சுத்துனே. நானே பைக்லாம் தள்ளுங்கப்பா. போடு, கார் போடு, கார் போடு, கார் போடு, கார் போடு, கார் போடுங்க. அது என்னப்பா இப்படி பண்றீங்க? முதலாவது அரியக்குடி தமிழ்மணி, முதலாவதாக வந்துட்டு நம்ம அரியக்குடி சேர்ந்த தமிழ்மணி.
போச்சுடா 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 போச்சுடா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்துட்டு இருக்கிற மாதிரி பாப்பாங்கோட்டை விஸ்வநாதன். ஹலோ வாங்கங்க, வாங்க, முன்னாடி போங்க, வாங்க சார். என்ன சார் போங்க, போங்க. கார் மெதுவா. முதலாவதாக வந்துட்டு இருக்கிற மாதிரி பாப்பாங்கோட்டை விஸ்வநாதன். ஆகா, ரெண்டாவது இருக்குதா? இரண்டாவதாக நகரம்பட்டி வைத்தியா, மூன்றாவதாக கல்லூரணி கருப்பையா பாலாஜி, நான்காவதாக அரியக்குடி ஜெயம்பெருமாள் சேர்வை, ஐந்தாவதாக கரும்பாவ செல்வான். இரண்டாவதாக வந்துவிட்டு இருக்கிற மாதிரி நகரம்பட்டி வைத்தியா, ஓட்டி வருகின்ற சாதி கணேசன். மூன்றாவதாக கல்லூரணி கருப்பையா பாலாஜி. கார் மெதுவா, மாடெல்லாம் நடக்குது அங்கே. பைக் போட்டு, பைக் போடு, பைக் போடு, ஆத்தாடி போடு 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 போடு, கார் போடு. மாடு ஓடிடுச்சு. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக நகரம்பட்டியா கல்லூரியா?
போ போ, மாடு ஓட்டிருச்சு போ, மாடு ஓட்டிருச்சு போ, மாடு ஓட்டிருச்சு போயிரு வேமா, மாடு ஓட்டிருச்சு
முதலாவதாக இருக்கிற மாதிரி பாப்பாங்கோட்டை.
போ போ, மாடு ஓட்டிருச்சு போயிரு போயிரு போயிரு
முதலாவதாக பாப்பாங்கோட்டை வந்துட்டு முன்னாடி சேர்வை.
போ, மாடு ஓட்டிருச்சு.
ஐந்தாவதாக வந்துட்டு இருக்கிற மாதிரி கரும்பாவூர் செல்லமுத்து கார் போட்டுமே. பைக் போங்க, பைக் போங்க. மாடு ஓட்டிருச்சு, பைக் போங்க. கார் போட்டுமே, கார் போட்டுமே. உண்மையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக நகரம்பட்டியா கல்லூரணியா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக கல்லூரணி கருப்பையா பாலாஜி, மூன்றாவதாக நகரம்பட்டி வைத்தியா, நான்காவதாக அரியக்குடி ஜெயம் பெருமாள் சேர்வை. சாரதிகளே ஏத்தாப்புல பஸ் நிக்குது. சாரதிகளே ஏத்தாப்புல பஸ் நிக்குது. முதலாவதாக பாப்பாங்கோட்டை விஸ்வநாதன் ஓட்டி வருகின்ற சாதி ஆட்டூரை சேர்ந்த அழகு சுந்தரம்.
போ போ.
மூன்றாவதாக நகரம்பட்டி வைத்தியா ஓட்டி வருகிற சாரி கணேசன். நான்காவதாக அரியக்குடி ஜெயம் பெருமாள் சேர்வை ஓட்டி வருகின்ற சாரி பாண்டி. ஐந்தாவதாக அரியக்குடி தமிழ்மணி ஓட்டி வருகின்ற சாரி தமிழர். போ. முதலாவதாக பாப்பாங்கோட்டை விஸ்வநாதன். Hello hello hello. ஐந்தாவதாக அரியக்குடி தமிழ்மணி, ஆறாவதாக
போ போ.
ஐந்து பெட்டிகள் கடுமையான போராட்டம்.
போ போ போ.
ஆறாவதாக கரும்பாவூர் செல்லமுத்து ஆறு போ.
என்ன?
முதலாவதாக வந்து
போ போ போ, அப்படியே போ. இந்த செட்டில் போ, ரெண்டாவது செட்டில், ரெண்டாவது செட்டில் போ போ போ.
ஓட்டி வருகின்ற சாரி ஆட்டூரை சேர்ந்த அழகு சுந்தரம். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
போ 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 போ. மாடு ஓட்டி போ, மாடு ஓட்டிட்டு போ போ போ. மாடு ஓட்டிட்டு போ போ. அந்த மாடுக்கு முன்னாடி போயிரு. போ போ, அந்த மாடுக்கு முன்னாடி போ. மாடு ஓட்டிட்டு.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு பாப்பாங்கோட்டை விஸ்வநாதன் ஓட்டி வருகின்ற சாரி ஆட்டூரை சேர்ந்த அழகு சுந்தரம். இரண்டாவதாக கல்லூரணி கருப்பையா பாலாஜி ஓட்டி வருகின்ற சாரதி மகாலிங்கம். மூன்றாவதாக அரியக்குடி ஜெயன் பெருமாள் சேர்வை. நீ வந்துருவ, நீ அவனை விட விழுந்தாலும் சரி உருண்டாலும் சரி பேசாம இரு, அவன் வந்துருவ. முதலாவதாக வந்து இருக்கிற மாதிரி பாப்பாங்கோட்டை விஸ்வநாதன். சாரதிகளே குறுகிய பாலா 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 பாலா. பாப்பாங்கோட்டை இரண்டாவதாக கல்லூரணி, மூன்றாவதாக அரியக்குடி, நான்காவதாக நகரம்பட்டி, ஐந்தாவதாக கரும்பாவூர், ஆறாவதாக அரியக்குடி. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு பாப்பாங்கோட்டையை சேர்ந்த விஸ்வநாதன் ஓட்டி வருகின்ற சாரி ஆட்டூரை சேர்ந்த அழகு சுந்தரம். பாலா பாலா பாலா. மாடு பிரிக்காத பிரிக்காத, பைக்கு போங்க. அப்ப இந்த பைக் யார்? முதலாவதாக பாப்பாங்கோட்டை KR Viswanathan ஓட்டி வருகின்ற சாரி ஆட்டூரை சேர்ந்த அழகு சுந்தரம். இரண்டாவதாக கல்லூரி கருப்பையா பாலாஜி ஓட்டி வருகின்ற சாரி மகாலிங்கம்.
மூன்றாவதாக அரியக்குடி ஜெயம் பெருமாள் சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி. நான்காவதாக நகரம்பட்டி வைத்தியா ஓட்டி வருகின்ற சாரதி கணேசன். ஐ தமிழ்மணி ஓட்டி வருகின்ற சாரதி தமிழரசன். ஹலோ பைக் போங்க, பைக் போட்டு கொஞ்சம் கேப்ல போங்க. ஹலோ பைக் போட்டு, பைக் போங்க தம்பி, பைக் போ, பைக் போங்க, கொஞ்சம் கேப்ல போங்க, கொஞ்சம் கேப்ல போங்க. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு பாப்பாங்கோட்டையை சேர்ந்த விஸ்வநாதன் ஓட்டி வருகின்ற சாரி ஆட்டூரை சேர்ந்த அழகு சுந்தரம். இரண்டாவதாக கல்லூரணி கருப்பையா பாலாஜி ஓட்டி வருகின்ற சாரி மகாலிங்கம். மூன்றாவதாக அரியக்குடி ஜெயம்பெருமாள் சேர்ந்த மகாலிங்கம்மா, தூத்துக்குடி பாண்டியா கணேசனா,
புதுப்பட்டி தமிழரசனா.
அங்குசாமியா தமிழ் அரசனா. கடுமையான போராட்டம். போட்டு பைக் போங்க. ஹலோ இந்த 55 50 ஓட்டி வருகின்ற சாரி ஆட்டூரை சேர்ந்த அழகு சுந்தரம். பைக் போட்டும். இரண்டாவதாக கல்லூரணி கருப்பையா பாலாஜி ஓட்டி வருகின்ற சாரி மகாலிங்கம். மூன்றாவதாக அரியக்குடி ஜெயம்பெருமாள் சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி. நான்காவதாக நகரம்பட்டி வைத்தியா ஓட்டி வருகின்ற சாரதி மகாலிங்கம். பைக் போடுப்பா, பைக் போடுப்பா. ஐந்தாவதாக வந்து முதல் பரிசு பெறுவதற்கு பாப்பாங்கோட்டையா கல்லூரணியா அரியக்குடியா? கடுமையான போராட்டம். ஊர் வந்துருச்சு வளைவு. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு மத்து சேர்வாய். இதுக்கெல்லாம் ஓட்டிக்கிட்டாத்தேன். ஆமா, அப்புறம் அங்கிட்டு இடமெல்லாம் இல்ல. தலை இந்த பைக் எடுங்க. அப்போ சித்தப்பா ஒரு நிமிஷம், இந்த பைக்கை வர விடுங்க.
ஓட்டு ஓட்டு, மாடு ஓட்ட போகிறான், ஓட்டு ஓட்டு ஓட்டு, மாடு ஓட்ட போகுதுங்க.
அழகு நடு ரோட்ல பத்திட்டு நிக்கிறா பாருங்க.
ஓ
பைக்கு போங்க. சாரிகளே குறுகிய வளைவு, குறுகிய வளைவு, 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 வளைவு. கார் மெதுவா, நம்ம தான் கூட்டிக்கிட்டு போறோம், நம்ம தான் ஊருக்குள்ள கூட்டிக்கிட்டு போறோம். முதலாவதாக கல்லூரணி கருப்பையா பாலம் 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 சேத்தான் தான் சரியான போடுறோம். ஆத்தாடி பாலமாது கீழமாது ஓட்டு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அரியக்குடி ஜெயம் பெருமாள் சேர்வாய். இரண்டாவதாக பைக் போயா,
போ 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 போ, மாடு ஓடுச்சு, போ, மாடு ஓடுச்சு, போ போ
என்ன எப்படி பண்ணிட்டு இருக்கியா? இரண்டாவதாக பாப்பாங்கோட்டை, மூன்றாவதாக கல்லூரணி, நான்காவதாக அரியக்குடி, ஐந்தாவதாக நகரம்பட்டி.
போ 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 போ.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கிற மாதிரி அரியக்குடி சேர்ந்த ஜெயம் பெருமாள் சேர்வை. இரண்டாவதாக பைக் போங்க, பைக் போங்க, பைக் போங்க. என்னடா உங்களோட புரியதா இருக்கு?
முதலாவதாக அரியக்குடி ஜெயம் பெருமாள் சேர்வை ஓட்டி வருகின்ற சாமி பாண்டி ஆத்மநாதன். வீரக்குடி கார்போர்டா கார்போர்டு கார்போர்டா கார்போர்டா கார்போர்டா
போ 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 போ.
கார்போர்டு மாறி ஓட்டிட்டா. கார்போர்டா கார்போர்டு பைக் போயா. இரண்டாவதாக அரியக்குடி ஜெயம் பெருமாள் சேர்வை. இரண்டாவதாக பாப்பாங்கோட்டை விஸ்வநாதன். மூன்று நீ தலையெழுத்து அவ்வளவுதான். இதுக்குள்ள நுழைறாள் யாரோ. முதலாவதாக கடுமையான போச்சா.
போ போ, மாடு எரிக்கிறான் போ.
முதலாவதாக அரியக்குடி ஜெயம் பெருமாள் சேர்வை. இரட்டியா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாதிரி அரியக்குடி சேர்ந்த ஜெயம் பெருமாள் சேர்வை. ஓட்டி எதாப்புல வர சீட்டர் தானே ஒழுக்க சொல்லுங்க. முன்னாடி போற பைக்கு ஸ்கூலுக்கான ஒழுக்க சொல்லுங்க, நல்லா ஒழுக்க சொல்லுங்க. கார் மெதுவா.
போ போ, மாடு ஓட்டிடுச்சு.
முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாதிரி அரியக்குடி ஜெயம் பெருமாள் சேர்வை. கார் போடும் கார் போடும். இரண்டாவதாக பாப்பாங்கோட்டை விஸ்வநாதன். மூன்றாவதாக கல்லூரணி கருப்பையா பாலாஜி. நான்காவதாக நகரம்பட்டி வைத்தியா. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாதிரி அரியக்குடி சேர்ந்த ஜெயம் பெருமாள் சேர்வை. இரண்டாவதாக பாப்பாங்கோட்டை டிரைவர் விஸ்வநாதன். மூன்றாவது முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு அரியக்குடி ஜெயம் பெருமாள் சேர்வை. இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு பாப்பாங்கோட்டை விஸ்வநாதன். நிப்பாட்டு அண்ணே, இடம் நிக்கிற இடத்துல நிப்பாட்டு நிப்பாட்டு. மெதுவா மெதுவா மெதுவா, ஒன்னும் அவசரம் இல்லை, மெதுவா. முதல் மாடு அரியக்குடி ஜெயம்பெருமாள் சேர்வை. இரண்டாவதாக பாப்பாங்கோட்டை விஸ்வநாதனா கல்லூரணி கருப்பையா பாலாஜியா. கடுமையான போராட்டம். இரண்டாவது பரிசு மூன்றாவது பரிசுக்கு கடுமையான போராட்டம். முன்னாடி போயிருச்சு அரியக்குடி. இரண்டாவது தம்பி இந்த சூப்பர் எக்ஸல் இருங்க, சூப்பர் எக்ஸல் வண்டி ஏறியா.
போ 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 போ, மாடு ஓட்டிடுச்சு போ.
இரண்டாவதாக பாப்பாங்கோட்டை, மூன்றாவதாக கல்லூரணி, நான்காவதாக நகரம்பட்டி. மெதுவா அதெல்லாம் விழுந்துருச்சு.
போ போ போ
குறுகிய வளைவு. முதல் மாடு காருக்கு முன்னாடி போயிருச்சு அரியக்குடி ஜெயம் பெருமாள் சேர்வாய். இரண்டாவது பரிசு தக்க வைத்து வந்து கொண்டிருக்கிற மாடு பாப்பாங்கோட்டை விஸ்வநாதன்.
போ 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 போ.
மூன்றாவது பரிசு தக்க வைத்து வந்து கொண்டிருக்கிற மாடு கல்லூரணி கருப்பையா பாலாஜி. நான்காவதாக நகரம்பட்டி வைத்தியா. கடுமையான போராட்டம்.
இரண்டாவது எழுத முடிய போது அவங்க கழுத்துல கொடி பத்திரம். இரண்டாவதாக பாப்பாங்கோட்டையை சேர்ந்த விஸ்வநாதன். அந்த பைக் அடியா, ஓடுற பைக் யாரா? இந்த பைக் எடுங்கடா, அட அறிவேட்டே இல்லையா? இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பாப்பாங்கோட்டையா கல்லூரணியா? பாப்பாங்கோட்டையா கல்லூரணியா? கார்மது முதல் மாதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு பாப்பாங்கோட்டையை சேர்ந்த டிரைவர் விஸ்வநாதன்.
போ போ.
மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கிற மாடு கல்லூரணி கருப்பையா பாலாஜி. முதல் மாடு காருக்கு முன்னாடி எல்கையில போய் அவுத்தாச்சு அரியக்குடி ஜெயம் பெருமாள் சேர்வை. இரண்டாவது பரிசை தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாடு பாப்பாங்கோட்டை சேர்ந்த டிரைவர் விஸ்வநாதன் ஓட்டி வருகின்ற சாரி ஆட்டோவை சேர்ந்த அழகு சுந்தரா. மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கிற மாடு கல்லூரணி கருப்பையா பாலாஜி ஓட்டி வருகின்ற சாரி மணிகண்டி மகாலிங்கம். முதல் மாடு அரியக்குடி ஜெயம் பெருமாள் சேர்வை. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பாப்பாங்கோட்டையா பாப்பாங்கோட்டையா கல்லூரணியா? பாப்பாங்கோட்டையா கல்லூரணியா? பாப்பாங்கோட்டையா கல்லூரணியா?
போ போ.
இரண்டாவதாக பாப்பாங்கோட்டை, மூன்றாவதாக கல்லூரணி. பொரிய வாங்கிருங்க. மாடு ஓட்டு. நகரம்பட்டு முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் வைத்தியா என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னைக்கு மாலையை கட்டி கூட.
ரெண்டாவது பாப்பாங்கோட்டை.